அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். உத்தராயண புண்ணிய காலம் முடிந்து தட்சாயண புண்ணிய காலம் ஆரம்பம். ஆடி மாதத்தில் ஆடி மாதம் 3ஆம் தேதி சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஆடி மாதம் 15ஆம் தேதி சிம்மராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் மிக வலுவாக இந்த மாதம் இருக்கிறார்கள். சந்திர பகவான் விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்திலிருந்து இந்த ஆடி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஆடி மாதம் 20ஆம் தேதி புதன் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கடக ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஆடி மாத மழை பலன் காணலாம். மானாவாரி மேட்டாங்காடு எல்லாம் பண்ணி கொண்டிருப்பவர்கள் உளுந்து, கடலை, சோளம், பச்சை பயிறு வானம் பார்த்த பூமியில் மேல் வெள்ளாமைக்கு ஆடி மாதம் மழை பலன் எப்படி இருக்கும்? மேகாதிபதி சுக்கிரன் இந்த மாதம் கடகம் சிம்மராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் மேகங்கள் சிங்கம் போல் கர்ஜிக்கும். இடி மின்னலுடன் கனமழை பொழிய வாய்ப்பு உண்டு. கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆனி மாதமும் மழை இல்லை, ஆடி மாதமும் மழை இல்லை. பெரிய அளவு விவசாயிகள் போட்ட முட்டு வலி செலவு எடுக்க முடியல. இந்த வருடம் அப்படி இல்லை. இது ஓரளவு விவசாயிகளுக்கு சிறப்பு. அறவயிறு கஞ்சி விவசாயிகளுக்கு உண்டு. ஆடி மாதம் 1ஆம் தேதி கடக ராசியின் அதிபதி சந்திர பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். குரு செவ்வாய் பார்வையில் குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம் இந்த ஆடி மாதம் கடகராசி என்பதற்கு ஏற்படுகிறது. கடகராசிக்கு 8வது வீட்டிலே அஷ்டமத்திலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம அர்த்தாஷ்டம கண்டக சனியாக இருந்தாலும் சரி, சனி பகவான் அவருடைய வேலையை காமித்து விடுவார். அஷ்டமச்சனி எப்படி இருக்கும் அப்படின்னா கடகராசி என்பவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படி தான் இருக்கும். 8வது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வக்கரகதியில் இருக்கும்போது கொஞ்சம் அவருடைய பாவ பலன்கள் கெடு பலன்கள் கொஞ்சம் குறையும்.
கடகராசி என்பதற்கு தொந்தரவுகள் நீங்குகிறது. ஐயோ ஐயோன்னு கத்த தேவையில்லை, கதற தேவையில்லை, கொஞ்சம் தொந்தரவுகள் குறைகிறது. செவ்வாய் பார்வையும் சனி பகவான் பார்வையும் இரண்டாவது வீட்டிற்கு விழுகிறது. இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரை யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. மற்றவர்களிடம் கொஞ்சம் தன்மையாக பணிவாக நடந்து கொள்வது கடகராசி என்பதற்கு நல்லது. உங்கள் சொல் வார்த்தையில் கவனம். வண்டி வாகன போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். சனிச்செவ்வாய் இரண்டு கிரகம் இரண்டாவது வீட்டை பார்வை செய்யும்போது இரத்த காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு பல்வலி, ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய பல் கீழே விழக்கூடிய நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. கடகராசிக்கு 11வது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் பாக்கியாதிபதி குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் வேலை இல்லாதவர்களுக்கு, வருமானமே இல்லாதவர்களுக்கு வருமானத்திற்குண்டான வழிவகை காட்டுகிறது, வேலைக்குண்டான வழியை காட்டுகிறது. கடகராசி அன்பர்கள் கடந்த 45 நாட்களாக சனி பார்வையில் செவ்வாய் இருக்கும்போது கண்டிப்பாக வேலை கிடைத்திருக்காது. வேலையில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளிடம் முதலாளிகளிடம் ஏகப்பட்ட சிக்கலை அனுபவித்திருந்திருக்கக்கூடும். குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்து 11வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது இந்த மாதம் கண்டிப்பாக வேலை உண்டு, வருமானத்திற்குண்டான வழிவகை உண்டு. பூமியால் லாபம், பண லாபம், தன லாபம் கடகராசி என்பதற்கு கிடைக்கப் போகிறது. ஒருவருக்கு நல்ல வேலை கிடைச்சதுன்னா அந்த வேலையில் சம்பாதித்து விடலாம். 11வது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது இதுவரை சொத்துக்கள் மூலம், உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலம் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். செவ்வாயும் குருவும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பாரி செய்யும்போது பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்ய முடியாமல் அண்ணன் தம்பி பங்காளி ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு சுமூகமாக உட்காந்து பேசி தீர்த்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புண்டு. 11வது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது கடகராசி என்பர்கள் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு மனை நிலம் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் கொடிகட்டி பறக்கலாம். எதிர்வரக்கூடிய ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை 11வது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது ரியல் எஸ்டேட் தொழில் நன்றாக இருக்கும். அதே மாதிரி வீடு மனை சொத்து வழியில் கடகராசி என்பதற்கு ஆதாயம் உண்டு, பண லாபம் வரப்போகிறது. மாதக்கிரகமான சூரியன் ஜென்ம ராசியிலே இந்த மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். சூரியன் சனி நட்சத்திரத்திலும் புதன் நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்யும்போது ஜென்ம ராசியிலே சூரிய பகவான் வரும்போது இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் நொடி தொந்தரவு, அஜீரண கோளாறு, சளி, காய்ச்சல், தலைவலி, இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஜென்ம ராசியிலே சூரியன் வரும்போது அரசு காரியங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. இப்போ ஆடி மாதம் 3ஆம் தேதி வரை திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜென்ம ராசியிலே புதன் அமர்ந்திருக்கும் போது கடகராசி என்பர்கள் அரசு தேர்வு, போட்டித் தேர்வுலாம் எழுதுனீங்கன்னா வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. ஆடி மாதம் 15ஆம் தேதி வரை லாபத்திற்கும் சுகத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கும் போது தடைப்பட்ட வீட்டு வேலையை செய்து முடிக்கலாம். பழைய வண்டி வாகனங்களை மாற்றிவிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். வீடு, மனை, வண்டி வாகன, சொத்து வழியில் இதே விரயங்கள் இருந்துச்சுன்னா அந்த விரய செலவுகள் ஆடி மாதம் 15 வரை நிவர்த்தியாகும். ஆடி மாதம் 15ஆம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு சுக்கிரன் வருகிறார். சனிச்செவ்வாய் இரண்டு கிரக பார்வையில் சுக்கிரன் புதன் அமரும்போது இரண்டாவது வீட்டிலே கடகராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சுக்கிரன் புதன் அமரும்போது எதிர்பாலினவர்கள் வழியில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள் வழியிலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியிலும் எதிர்பாலினவர் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இளைஞர்களுக்கு காதல் வரும், கல்யாணம் பண்ணுற நிலையெல்லாம் ஏற்படும். அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடகராசி என்பர்கள் நீங்கள் காதல் விவகாரங்களில் கொஞ்சம் உண்மையாக இருக்கணும். பெரிய அளவு போதாகரமாக சண்டை சச்சரவு வராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. கடகராசிக்கு மூன்றாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். குருபகவான் பார்வையில் கேது இருக்கும்போது பெரிய அளவு உங்களுடைய முயற்சிக்கு தடை இருக்காது. நீங்கள் வேலை விஷயமா, தொழில் விஷயமா, குடும்ப விஷயமா முயற்சிகள் செய்யும்போது கண்டிப்பாக அதுக்குண்டான வெற்றி வாய்ப்புகள் உண்மைட்டி உண்டு. கடகராசி என்பர்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். ராகு சனி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் ராகு நட்சத்திரத்தை நோக்கி பின்னோக்கி வருகிறார். வழிபாட்டில் தடை இருந்துச்சுன்னா இதுவரை கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வ வழிபாடு செய்ய முடியல, ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி நண்பர்கள் இந்த ஆடி மாதம் முயற்சி செய்யலாம். உங்களுடைய குலதெய்வங்களுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்யலாம். சனி பகவான் ராகு நட்சத்திரத்தை நோக்கி செல்லும் பொழுது உங்கள் தந்தையாருக்கு உங்கள் காரியமாக அலைச்சல் அதிகமாக இருக்கும். நீங்கள் அது வரன் பார்க்குற விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்கள் காரியமாக உங்கள் தந்தைக்கு அதிக அலைச்சல் ஏற்படும். உங்கள் தந்தையாருக்கு அலைச்சல் ஏற்படுத்தாமல் கடகராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. தந்தை மகனுக்கு சில கருத்து வேறுபாடு, பிரிவினை இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகளும் கடகராசி என்பர்களுக்கு அமையும்.
பாக்கியத்திலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது கடகராசி என்பர்கள் இந்த ஆடி மாதம் முயற்சி செய்யலாம். பாக்கியத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு குருவுக்கு நிகரான பலனை கொடுக்க போகிறார். சகல பாக்கியங்கள் உண்டு. பாக்கியாதிபதி செவ்வாயுடன் கூட்டணி சேரும்போது திருமணம் செய்து ஒரு வருடகாலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குழந்தை வரம் அருள்கிறார். குலதெய்வ அருள் புரிகிறது. கடகராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு இந்த ஆடி மாதம் செய்யலாம். பெரிய அளவு கடகராசிக்கு ராஜ யோகாதிபதி செவ்வாயினுடைய பலம் இருக்கும்போது இந்த ஆடி மாதம் நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய ஆசைகள், சின்ன ஆசையாக இருந்தாலும் சரி, பெரிய ஆசையாக இருந்தாலும் சரி, பேராசையாக இருந்தாலும் சரி, கடகராசி என்பதற்கு அந்த ஆசைகள்லாம் நிறைவேறும். முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புண்டு. உபஜயஸ்தானத்திலே குரு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பண வரத்துக்கு வழிவகை உண்டு. இந்த மாதம் முயற்சி செய்யுங்க. உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். கடக ராசி என்பர்கள் கஷ்டங்களிலிருந்து மீண்டு வந்து விட்டீர்கள். பெரிய அளவு உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.